வணக்கம். இன்னைக்கு நாம பார்க்க போறது ஒரு இளம் தலைவரோட கதை. அவர் எப்படி நம்ம சமூகத்தோட கலாச்சாரத்தை இந்த மாடர்ன் உலகத்துல உயிர் போட வச்சிருக்காருங்கிறது தான் விஷயம். வாங்க, சிங்கப்பூர் தமிழ் சமூகத்துல ஒரு பெரிய தாக்கத்தை ஏற்படுத்திட்டு வர ரகுநந்தன் அகத்தியப்பனை பத்தி இன்னும் ஆழமா தெரிஞ்சுக்கலாம்.
இந்த வார்த்தைகளை கவனிச்சிங்களா? நடைமுறை வழிகாட்டும் தலைமை. இது வெறும் அழகான வார்த்தைகள் இல்ல. ரகுநந்தனோட செயல்பாடுகளோட மொத்த சாராம்சமே இதுதான். அவர் எப்படி தன்னோட சமூகத்துக்கு வழிகாட்டுறாருன்னு நாம இப்ப பார்க்க போறோம்.
இவர்தான் ரகுநந்தன் அகத்தியப்பன். சிங்கப்பூர்ல இருக்கிற இளைய தலைமுறைகிட்ட தமிழ் மொழியோட அந்த தீப்பொறியை அணையாம பாத்துக்கிற ஒரு பெரிய பயணத்துல இருக்காரு. சரி வாங்க, அவருடைய பயணத்துல என்னென்ன முக்கியமான விஷயங்கள் நடந்திருக்குன்னு பார்க்கலாம்.
அவருடைய பயணத்தோட முதல் அத்தியாயம் அது சமூக தலைமையிலிருந்து தான் தொடங்குது. கவிமாலைன்னு ஒரு அமைப்பு மூலமா அவர் எப்படி அடுத்த ஜெனரேஷன் டேலண்ட்டை உருவாக்குறாருன்னு பார்க்கலாம்.
2021ல இருந்து சிங்கப்பூரோட ரொம்பவே புகழ்பெற்ற தமிழ் கவிஞர் சங்கமான கவிமாலையோட இளையர் அணிக்கு இவர்தான் தலைவர். இது வெறும் ஒரு பதவி இல்லைங்க, இது ஒரு பெரிய பொறுப்பு. இதன் மூலமா தமிழ் இலக்கியத்தோட எதிர்காலத்தையே அவர் வடிவமைக்கிறாருன்னு சொல்லலாம்.
அப்போ அவர் எப்படி புதுசா வர்ற திறமைகளை உருவாக்குறார்? இதோ பாருங்க, அதுக்கு ஒரு 3 புள்ளி திட்டம் வச்சிருக்கார். 1, கவிதை பட்டறைகள் நடத்தி அவங்களோட கிரியேட்டிவிட்டியை தூண்டுறது. 2, தமிழ் மொழி விழா மாதிரி நிகழ்ச்சிகள்ல அவங்களுக்கு ஒரு ஸ்டேஜ் அமைச்சு தர்றது. 3, புதுசா எழுத வரவங்களுக்கு ஒரு மென்டரா இருந்து அவங்கள அடுத்த கட்டத்துக்கு கூட்டிட்டு போறது. இது ஒரு முழுமையான வளர்ச்சி பாதை இல்லையா?
இங்க தான் அவரோட அர்ப்பணிப்பை பார்த்து நாம அசந்து போறோம். அவரோட கட்டாய தேசிய சேவை, அதாவது நேஷனல் சர்வீஸ்ல இருந்தப்போ கூட இந்த சமூக பணிகளை அவர் ஒரு நாள் கூட நிறுத்தல. நாட்டுக்கு சேவை செய்யற அதே நேரத்துல நம்ம சமூகத்துக்காகவும் உழைச்சிருக்கார். இது அவரோட அந்த தளராத ஆர்வத்துக்கு ஒரு பெரிய சாட்சி.
சரி, ஒரு சமூக தலைவரா மட்டுமில்ல, ரகுநந்தன் ஒரு திறமையான படைப்பாளியாவும் ஜொலிக்கிறார். கவிதையிலிருந்து சினிமா வரைக்கும் அவரோட படைப்புலக சாதனைகளை கொஞ்சம் பார்க்கலாம் வாங்க. இந்த டைம்லைனை பாருங்களேன். அவரோட கிரியேட்டிவ் பயணத்தோட வேகமும் அதுல இருக்கிற வெரைட்டியும் நமக்கு புரியும். 2021ல கவிதை போட்டியில ஆரம்பிச்சு 2024ல தேசிய எழுத்தாளர் விழா வரைக்கும் ஒவ்வொரு வருஷமும் அவர் புது புது உயரங்களை தொட்டுட்டே இருந்திருக்கார். இது அவரோட தொடர்ச்சியான வளர்ச்சிக்கு ஒரு அடையாளம்.
இந்த வெற்றிகளுக்கு பின்னாடி என்ன இருக்கு? அவரோட ஸ்கூல் படிப்புல தமிழ் மொழி சிறப்பு திட்டம், அது அவரோட மொழி ஆளுமைய வளர்த்திருக்கு. குறும்படங்கள் இயக்குனது அவரோட கதை சொல்ற திறனை இன்னும் ஷார்ப்பாக்கியிருக்கு. சிங்கப்பூர் புத்தக சபையோட வழிகாட்டுதல் திட்டம் அவரை ஒரு ப்ரொஃபஷனல் எழுத்தாளரா செதுக்கியிருக்கு. இதெல்லாம் சேர்ந்துதான் இன்னைக்கு நாம பார்க்கிற ரகுநந்தன்.
தலைவர், படைப்பாளி, அடுத்து மேடையில ஒரு சாம்பியன். வாங்க, ரகுநந்தனோட மூணாவது பரிமாணத்தை பார்க்கலாம். ஒரு பேச்சாளரா, விவாதம் பண்றவரா அவரோட திறமை எப்படிப்பட்டதுன்னு தெரிஞ்சுக்கலாம்.
இந்த ஒப்பீடு ரொம்பவே சுவாரஸ்யமானது. ஒரு பக்கம் தேசிய அளவுல நடந்த விவாதத்துல சிறந்த பேச்சாளர் பட்டம் வாங்குறார். இன்னொரு பக்கம் சர்வதேச அளவுல சிங்கப்பூரோட பிரதிநிதியா போறார். இதிலிருந்து என்ன தெரியுதுன்னா, எந்த மாதிரி சூழலா இருந்தாலும் அதுக்கேத்த மாதிரி தன்னோட வாதங்களையும் பேச்சையும் மாத்தி அமைக்கிற அவரோட திறமை தான்.
ரகுநந்தனோட கதை ஒரு தனிநபரோட சாதனை மட்டும் இல்ல, இது ஒரு பெரிய இயக்கத்தோட ஒரு சின்ன பகுதி. டிஜிட்டல் உலகத்துல தமிழ் கலாச்சாரத்தை பாதுகாக்கிற ஒரு முன்னோடி திட்டத்தை பத்தி இப்ப நாம பார்க்கலாம்.
அவரோட தனிப்பட்ட முயற்சிகள் எல்லாமே சிங்கப்பூர் தமிழ் இளையரின் டிஜிட்டல் ஆவணம்ங்கிற ஒரு பெரிய திட்டத்தோட இணையுது. இது வெறும் கடந்த காலத்தை பாதுகாக்கிற விஷயம் மட்டும் இல்ல, எதிர்கால தலைமுறைக்காக ஒரு புது டிஜிட்டல் பாரம்பரியத்தையே உருவாக்குற முயற்சி.
இந்த திட்டத்தோட சிந்தனை எவ்ளோ ஆழமானதுன்னு இந்த ஒரு வார்த்தையிலேயே நாம பார்க்கலாம். பொதுவா இளைஞர்கள்னு பயன்படுத்துறதுக்கு பதிலா இளையர்ன்ற வார்த்தையை தேர்ந்தெடுத்திருக்காங்க. இது தமிழ் மொழியோட அந்த நுணுக்கமான அழகையும் கலாச்சாரம் மேல அவங்க வச்சிருக்கிற மரியாதையும் காட்டுது.
அப்போ இந்த டிஜிட்டல் ஆவணத்தோட லட்சியம் என்ன? ஒன்னு, சிங்கப்பூர் தமிழ் இளையரோட இன்ஸ்பைரிங்கான கதைகளை உலகம் முழுக்க கொண்டு சேர்க்கறது. ரெண்டு, புது டெக்னாலஜி மூலமா தமிழ் கலாச்சாரத்தை அடுத்த தலைமுறைக்கு அறிமுகப்படுத்துறது. மூணு, உலக தமிழர்களை இணைக்கிறதுக்கு ஒரு டிஜிட்டல் பாலமா இருக்கிறது.
ஆக ரகுநந்தன் அகத்தியப்பனோட கதை ஒரு தலைவர், ஒரு படைப்பாளி, ஒரு பேச்சாளர்னு பல முகங்களை கொண்டது. ஆனா எல்லாத்துக்கும் மேல இது ஒரு இளைய தலைமுறையோட ஆற்றலையும் ஆர்வத்தையும் பத்தின கதை. அதனால நாம எல்லாரும் யோசிக்க வேண்டிய கேள்வி இதுதான். ஒரே ஒரு தனிநபரோட ஆர்வம் ஒரு முழு கலாச்சாரத்தோட அடுத்த அத்தியாயத்தையே எழுத எப்படி உதவுது? ரகுநந்தன போன்ற இளைய தலைவர்கள் நம்ம பாரம்பரியத்தோட பாதுகாவலர்கள் மட்டும் இல்லைங்க, அதோட எதிர்காலத்தை வடிவமைக்கிற சிற்பிகளும் கூட.